மற்றும் ஒரு அண்மை செய்தி, கனமழையால் கோவிலுக்குள் புகுந்த மழைநீர். திருவாரூர் திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் கோவிலுக்குள் புகுந்த மழைநீர். கோவிலுக்குள் மழைநீர் புகுந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவாரூரில் கோவில் வளாகத்தில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பக்தர்கள் அவதி. இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் தகவலுக்கு ஐயப்பன்.
வணக்கம் பரத்.
வணக்கம், சொல்லுங்க ஐயப்பன்.
திருவாரூர் மாவட்டத்தில் தெற்கு அந்தமான் கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை பகுதியில் கடந்த 3 நாட்களாக மிதமான முதல் கனமழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது. குறிப்பாக நேற்று இரவு முதலே இந்த திருத்துறைப்பூண்டி பகுதியில் விடாமல் தற்போது வரை விடாமல் கனமழை பெய்து வருவதால் திருவாரூர் மாவட்டத்திலேயே அதிகபட்சமாக திருத்துறைப்பூண்டியில் 11.9 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதனால் திருத்துறைப்பூண்டியில் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானதும் அஸ்வினி நட்சத்திர பரிகார ஸ்தலமான திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்து ஆலயத்தில் மழை நீர் சூழ்ந்துள்ளது. இதை குறிப்பாக கார்த்திகை மாதம் என்பதால் மாலை அணிவது ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவதற்கும் காலை பூஜையை கலந்து கொள்வதற்கு வரும் பக்தர்கள் அவதியுள்ளாகி உள்ளனர். அதனால் உடனடியாக கோயில் நிர்வாகம் மழைநீரை வடிவமைப்பதற்கான பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். திருத்துறைப்பூண்டியில் தாழ்வான பகுதியில் புகும் மழைநீரை வடிவைப்பதற்காக களத்தில் நகரமன்ற தலைவர் கவிதா பாண்டியன், நகராட்சி ஆணையர் கிருத்திகா ஜோதி உள்ளிட்டோர் உடனடியாக தாழ்வான பகுதியில் தேங்கும் மழைநீரை வடிவைப்பதற்கான பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். பரத்.
நன்றி ஐயப்பன், நன்றி. கனமழையால் கோவிலுக்குள் புகுந்த மழைநீர் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவாரூர் திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் கோவிலுக்குள் புகுந்த மழை நீர். கார்த்திகை மாதத்தில் பக்தர்கள் அதிகம் வரக்கூடிய கோவில்னு சொல்றாங்க. திருவாரூர் திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் கோவிலுக்குள் புகுந்த மழை நீர். கனமழையால் கோவிலுக்குள் புகுந்த மழைநீர். கோவில் வளாகம் முழுவதும் மழைநீர் தேங்கியுள்ளதால் பக்தர்கள் அவதி அப்படின்ற செய்தியும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.